பொதுநலவாய அரசு தலைவர்கள் மாநாட்டை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள வாகன தொடரணி தனது இரண்டாம் நாள் பயணத்தை கிளிநொச்சியில் ஆரம்பித்தது. எம் டி வி, எம் பி C ஊடக வலையமைப்பு, தேசிய இளைஞர்கள் சேவை மன்றம் மற்றும் ஊடகத்துறை அமைச்சு ஆகியன இணைந்து ஏற்பாடு செய்துள்ள இந்த வாகன தொடரணி இன்று வவுனியா நகரை சென்றடைந்தது.
பொதுநலவாய அரசு தலைவர்கள் மாநாட்டை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள வாகன தொடரணி இன்று காலை கிளிநொச்சியில் ஆரம்பமானது. இந்த சந்தர்ப்பத்தில் கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் ரூபவதி கேதீஸ்வரன், கரச்சி பிரதேச செயலாளர் கோபாலபிள்ளை நாகேஸ்வரன், கிளிநொச்சி போலீஸ் அத்தியட்சகர் எட்மன் மகேந்திரா மற்றும் ஐநூற்று எழுபத்தோராவது கட்டளை தளபதி கர்னல் நிஹால் அமரசேகர உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர். தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தின் கிளிநொச்சி நடனக்குழுவின் நடன நிகழ்ச்சி வைபவத்தை மேலும் மெருகூட்டியது. அதன் பின்னர் பஹாமாஸின் தேசிய கொடி ஏற்றப்பட்டது. கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் ரூபவதி கேதீஸ்வரனால் இந்த கொடி ஏற்றப்பட்டது. அதன் பின்னர் கிளிநொச்சி மகாவித்யாலய மாணவர்களால் பஹாமாஸ் தேசிய கீதம் இசைக்கப்பட்டது. இந்த சந்தர்ப்பத்தில் பிரதேசத்தில் அமைந்துள்ள பாடசாலைகளின் மாணவர்கள், இளைஞர் யுவதிகள் உள்ளிட்ட பாதுகாப்பு பிரிவின் உறுப்பினர்களும் கலந்து கொண்டிருந்தனர்.
இந்த பொதுநலவாய சம்பந்தமான விடயங்களிலே இளைஞர் சமுதாயத்தை ஈடுபடுத்துவதும் அவர்களுக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்குமான ஒரு இங்கு வருகை தந்திருக்கின்றதான இளைஞர்களையும் வரவேற்பதிலும் என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே வேளையிலே இதற்கான அரசுடைய வணங்குகின்றதான எம்டிவி எம்பிவி ஊடக அமைப்புக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த வாகன தொடரணியின் இன்றைய பயண விவரங்கள் தொடர்பான தகவல்களை அறிந்து கொள்வதற்காக அங்கிருக்கும் எமது அலுவலக செய்தியாளர் ராசதுரை ஜெயரூபனிடம் தொடர்பினை ஏற்படுத்தியுள்ளோம்.
ஒரே தேசம் ஒரே மக்கள் என்ற கொள்கைக்கு அடிப்படை இலக்கணமாக எமது வாகன தொடரணி நேற்று வடக்கிலிருந்து தெற்குக்கு பயணத்தை மேற்கொண்டுள்ளது. நேற்று வடமாகாணத்தில் பருத்தித்துறையிலே எமது வாகன தொடரணி ஆரம்பித்துள்ளது. பொதுநலவாய அரசு தலைவர்கள் மாநாட்டை விளக்கம் அளிக்கும் வகையில் எம்டிவி எம்பிசி ஊடக வலையமைப்பும் தேசிய இளைஞர் சேவைகள் மன்றமும் ஊடக அமைப்பும் இணைந்து முன்னெடுக்கின்ற இந்த வாகன தொடரணி தற்போது வவுனியா நகரை அண்மித்துள்ளது. எமது பயணம் இன்று காலை கிளிநொச்சியிலிருந்து ஆரம்பமானது. கிளிநொச்சியிலிருந்து புளியங்குளம், மாங்குளம், ஓமந்தை சாவடி ஊடாக நாங்கள் தற்போது வவுனியா நகரை அண்மித்துள்ளோம். ஐம்பத்தி நான்கு நாடுகளின் கொடியை தாங்கியவன் எமது வாகன தொடரணி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இன்று வடமாகாணத்தில் எமது பயணத்தை முடித்துக் கொண்டு நாளை கிழக்கு மாகாணம், மலையகம் மற்றும் தென்பகுதியின் அனைத்து மாகாணங்களுக்கும் பயணத்தை செய்து எதிர்வரும் மாதம் இரண்டாம் தேதி நாங்கள் காலை முகத்திடலிலே சஞ்சரிக்க உள்ளோம். தொடர்ந்து மக்களுடைய ஆதரவு எங்களுக்கு அமோகமாக கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக வவுனியாவிலிருந்து ராசதுரை ஏ ரூபன்.